Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நத்தம் நிலத்திற்கு பட்டா மாறுதல் வந்து இணைய வழி மூலமாக சுலபமாக பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ எந்த மாவட்டத்திற்கு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, ஸோ கிராம நத்தம் பகுதிகளுக்கு ஆன்லைன் மூலமாக உடனடியாக பட்டா எப்படி நம்ம பெறுவது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், செய்தி வெளியீடு எண் 517, நாள் பார்த்தீங்கன்னா 3/7/2025. நத்தம் பட்டா மாறுதல் விண்ணப்பங்களை பொதுமக்கள் இ-சேவை மையம் மற்றும் இணைய வழியாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எங்கே அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டத்தின் மூலம் நத்தம் பட்டா மாறுதல் விண்ணப்பங்களை பொதுமக்கள் இ-சேவை மையம் மற்றும் இணைய வழியாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் 4/3/2024 அன்று துவக்கி வைக்கப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் சேலம், சேலம் மேற்கு, சேலம் தெற்கு, வாழைப்பாடி, ஏற்காடு, மேட்டூர், ஓமலூர், காடையம்பட்டி, சங்ககிரி, எடப்பாடி, ஆத்தூர், கெங்கவல்லி, தலைவாசல், பெத்தநாயக்கம்பாளையம் வட்டங்களில் இந்த நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டத்தின் மூலம் நத்தம் பட்டா மாறுதல் விண்ணப்பங்களை பொதுமக்கள் இ-சேவை மையம் மற்றும் சிட்டிசன் போர்ட்டல், அதாவது தமிழ் நிலம் போர்ட்டல் வழியாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் நத்தம் பட்டா மாறுதல் விண்ணப்பங்களை இணைய வழியில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு நத்தம் பட்டா வழங்கப்படும். மேலும் கிராம நத்தம் பகுதிகளுக்கான நத்தம் மனைப்பட்டாக்களை eservices என்ற Website இணையதளம் மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட வட்டங்களில் இ-சேவை மையம் மற்றும் சிட்டிசன் போர்ட்டலின் வாயிலாக பெறப்படும் நத்தம் பட்டா மாறுதல் விண்ணப்பங்களை மட்டுமே ஏற்கப்படும் என்பதும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இனிவரும் காலங்களில் நத்தம் பட்டா மாறுதல் தொடர்பான அரசு அலுவலகங்களுக்கு சென்று மனு கொடுக்க காத்திருக்கும் நிலையை தவிர்த்து பொதுமக்கள் அனைவரும் இணைய வழியில் விண்ணப்பித்து பயனடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. ஸோ இது கண்டிப்பாக அனைவருக்கும் ஒரு அப்டேட்டான நியூஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மாவட்டமாக பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நத்தம் பட்டா மாறுதலுக்கு இணைய வழியை விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக வந்து பட்டா மாறுதல் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.